ம், இப்போ தான் அழகாக இருக்கலாம். தலை கொஞ்சம் கீழே லைட்டாக. ஆ ஆ டேய் கம்முனுடா. இதில் இது இது என்ன கிருஷ்ணர், இது என்ன கிருஷ்ணர்?
ரெண்டு பேரும் ஒரே கிருஷ்ணாவா?
இது அதில் ஒரு கிருஷ்ணர்.
நீ ராதா கிருஷ்ணரு, நான் தனி கிருஷ்ணர்.
ஆ கிருஷ்ணர் லிட்டி என்னது சின்ன கிருஷ்ணர் பெரிய கிருஷ்ணரா?
ஆவா.
ஆ கிருஷ்ணா லிட்டில் கிருஷ்ணான்னு வருது, அப்படியா?
ம் இது கிருஷ்ணா.
ம் ம்
ஆஹா, கிருஷ்ணா லிட்டில் கிருஷ்ணா.
ம் கிருஷ்ணா ஏன் தோடு கழட்டிட்டாரு? கிருஷ்ணாவுக்கு தோடு போட தெரியல, போட்டு விட்ருங்க.
இது இது லிட்டில் கிருஷ்ணா.
ம் ம் போட்டு விட்ரு லிட்டில் கிருஷ்ணாவுக்கு.
ஐ லிட்டில் கிருஷ்ணா தோடு போட்டு இல்லையா? நேத்தோடு உனக்கே போட்டல தான் போட்டு விட்றேன்.
ம் இந்த கிருஷ்ணர் எங்கே போகுது? இந்த கிருஷ்ணர் நைட்டு இங்கே இருக்குமா?
வெண்ணெய் சாப்பிட்டுருக்கோம். அங்கே இருப்பா.
என்ன சாப்பிட போயிட்டு வீட்டுக்கு வருமா வராதா?
வரும் வரும்
எப்போ நைட்டு வருமா?
வரும். ஐயோ
கிருஷ்ணர் எதுக்கு லாரி ஓட்டுது? ஆ ஆமா. அது என்ன அந்த கிருஷ்ணர் சட்டை போட்டிருக்கு, இந்த கிருஷ்ணர் சட்டை போடாமல் இருக்கு? ஆ
எனக்கு வண்டி அப்படி அப்படி
கிருஷ்ணர் உங்கள் புல்லாங்குழல் எங்க? கிருஷ்ணர்
அம்மாடி.
கிருஷ்ணா உங்கள் புல்லாங்குழல் எங்க?
ஆ
புல்லாங்குழல்
புல்லாங்குழலா?
ஆ தெரியலையா?
தெரியல
இப்போ தானே வேஷம் போட்டீங்க, புல்லாங்குழல் எங்கே வச்சிங்க?
தெரியலப்பா. கிருஷ்ணா புல்லாங்குழல் எங்க? லிட்டில் கிருஷ்ணா புல்லாங்குழல் எங்க?
போமா இது போட்டுக்கிறேன்.
ஏய் லிட்டில் கிருஷ்ணா, இதான் உன் புல்லாங்குழல்.
ம் கிருஷ்ணர் அடிக்கக்கூடாது.
ஆ
ம் ஒரு கிருஷ்ணன் இன்னொரு கிருஷ்ணர் அடிக்கக்கூடாது.
அப்பா வா, லைன் கேப்டன் போலாம்.
ஆ
NiviN வந்தலியா? லைன் கேப்டனா?
புல்லாங்குழல் தேவையில்லையா கிருஷ்ணா? அப்பா கிருஷ்ணா ஒரு தோடுங்க.
பாக்கெட்டில்.
கிருஷ்ணா, ஓய் கிருஷ்ணா, வா தோடு போடு. கிருஷ்ணா தோடு போடு. அப்பா அப்பா அப்பா, நான் லைன் போட்டேன்.
ம்.
தம்பியே சொல்லாதே போயிட்டேன்.
நீ ஏன் சொல்லாமல் போயிட்ட? ஹோம்ஒர்க் பண்ணிட்டியா?
இன்னும் ரெண்டு கீது.
ம், இவனும் ஹோம்ஒர்க் பண்ணணும்.
இப்ப இங்க போயிட்டு மூணு ஹவருக்கு முடிச்சேன்.
ம். ம் ம்.
அக்கா எந்த ஒன்றும் ரெண்டு தான். எந்த ஒன்றும் ரெண்டு தான். சீக்கிரமா முடிச்சிடுவேன்.
ம். இந்த பக்கம் வாங்க.
பாப்பா
வாங்க பாப்பா. வேறு சவுண்டே இருக்கு.
வெயிட் போடு. ஒரு ஆள் தான் போகணும், ரெண்டு ஆள் போடணும்.
முடியல, எனக்கு தான் முடிக்குது.
ஏன்டா கழட்டிட்ட? கம்முடா.
ஏய் அப்படியே விட்றா.
சரி, உங்கள் தாத்தா உனக்கு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இருட்டு பகலாக தான் சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு.
இப்ப நான் அடம் பிடிச்சி போட்டது.
ஏன் இவ்வளோ நேரத்துக்கு இருட்டில் போட்டிருக்கீங்க? பகலில் போட வேண்டியதானே? ம்.
ஏய், நீ அப்பா பத்தி நான் தாத்தா பத்தி.
எல்லாம் ஒன்று தானே. இது என்ன அப்பா ஒன்று தாத்தா ஒன்று.
ஏய், நீ போய் நீ
லைட்டு போட்டால் கூட சூப்பர், அப்படியே முகம் அப்படியே தங்க மாதிரி தெரியுது.
இப்படி வா. ஏய் போடுறா.
ஏய்
ஏன்னா எல்லாம் கழட்டிடுற? போடு.
காரம்
சரி போட்டுக்கோ, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இத்தாத்தா
நீ கூடயே இருக்க வேணாம். ஒரு செகண்ட் கிட்டவே
அங்க பாரு.
கண்ணா தெரியாத மாதிரி இருக்குது.
பாத்துட்டு கண்டுபிடியா.